வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, அதாவது ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்தோட மூலப்பத்திரம் இல்லை அப்படின்னா அந்த தொலைந்து போன மூலப்பத்திரத்தை பெற என்ன செய்ய வேண்டும்? அதாவது ஒரு தாய் பத்திரம் என்பதுதான் மூலப்பத்திரம். அதுவும் ரொம்ப முக்கியமான ஆவணமாகும். அது பேரண்ட் டாக்குமெண்ட் என்று கூட சொல்லுவார்கள். ஒரு சொத்தை யார் வாங்கினார்கள், அதை யாரிடமிருந்து வாங்கினார்கள் என்பதை குறிப்பிடுவதே தாய் பத்திரம் என்று சொல்லக்கூடிய மூலப்பத்திரம். அந்த பத்திரம் இருந்தால் மட்டுமே இந்த சொத்தின் முந்தைய காலத்தில் யார் யாரிடம் இருந்தது என்பதற்குண்டான ஒரு ஆவணமாகும் ஒரு தாய் பத்திரம் என்பது. ஸோ அது தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதை பெறுவது எப்படி, இதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்மக்கிட்ட ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கு வந்து யாரிடம் நம்ம வாங்கினமோ அவர்களிடம் வாங்கியதுக்குண்டான அத்தாரிட்டி தான் ஒரு பத்திரமாகும். ஆனால் அவர் அதற்கு முன் யாரிடம் இருந்து பெற்றார் என்பதை குறிப்பிடுவதுதான் ஒரு மூலப்பத்திரம் என்று சொல்லக்கூடிய தாய் பத்திரம், அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட். 100 வருடங்களுக்கு முன்பு யார் அந்த சொத்தின் ஓனர், அவருக்கு இந்த சொத்து எப்படி வந்தது, இந்த பத்திரம் அல்லது அரசு ஆவணம் என்பதெல்லாம் அடங்கியதுதான் இந்த மூலப்பத்திரம். 100 அல்லது 200 வருடங்களுக்கு முந்தைய பத்திரங்கள் என்பதால் அது காணாமல் போவதற்கோ அல்லது கிழிந்து விடுவதற்கோ வாய்ப்புகள் நிறைய உண்டு. எனினும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணம் கட்டி விண்ணப்பித்தால் மறுபடியும் அதிகாரப்பூர்வமான ஒரிஜினல் இணையான பத்திரத்தை நாம் பெறலாம். அதே சமயம் உங்களிடம் உள்ள சொத்துக்களை அடகு வைக்கவோ அல்லது விற்கவோ நினைத்தால் அதற்கான பத்திரம்தான் ரொம்ப முக்கியமாக உள்ள ஆவணமாகும். அந்த அசல் ஆவணங்களை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்மிடம் இருக்கிற தாய் பத்திரம் என்று சொல்லக்கூடிய மூலப்பத்திரம் தொலைந்து விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற பற்றி இங்கே பார்க்குறோம். அதாவது தாய் பத்திரம் என்று சொல்லக்கூடிய மூலப்பத்திரம் தொலைந்து போனால் நீங்கள் எந்த ஊருக்கு சேர்ந்த இடமோ அந்த ஊரில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் உடனே பத்திர விவரத்தை குறிப்பிட்டு காணவில்லை என்று புகார் தர வேண்டும். அப்போது பணியில் இருக்கும் காவல் அதிகாரியின் கையொப்பம் மற்றும் காவல் நிலைய முத்திரையுடன் புகார் பெற்றுக்கொண்ட ரசீதை கட்டாயம் பெற வேண்டும். பிறகு 2-3 நாட்கள் தேடி பார்க்க சொல்வார்கள். அதன் பிறகும் உங்களிடம் கிடைக்கவில்லை என்றால் போலீஸ் ஸ்டேஷனிலேயே FIR பதிவு செய்வார்கள். இந்த முதல் தகவல் அறிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். காணாமல் போன ஆவணத்தை யாராவது கண்டெடுத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்தார்களா என்று போலீசாரும் பார்ப்பார்கள். அத்துடன் அது குறித்து விசாரிக்கவும் செய்வார்கள். அப்படியும் ஒருவேளை இந்த தாய்ப்பத்திரம் என்று சொல்லக்கூடிய மூலப்பத்திரம் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் போலீஸ் ஸ்டேஷனில் நான் ட்ரேசபிள் என்று போலீசார் ஒரு சர்டிபிகேட் தருவார்கள். அந்த சர்டிபிகேட்டுடன் வழக்கறிஞரை நீங்கள் அணுக வேண்டும். உடனே வழக்கறிஞரும் பத்திரத்தை காணவில்லை என்றும் கண்டுபிடிப்போருக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒப்படைக்க வேண்டும் என்றும் பத்திரிகையில் விளம்பரம் செய்வார். அதாவது ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம் என இருவேறு மொழிகளிலும் இரண்டு பிரபலமான பத்திரிகையில் விளம்பரம் செய்வார். இந்த விளம்பரம் செய்து 15 நாட்களுக்குள் ஆவணம் வழக்கறிஞருக்கு கிடைக்கும் பட்சத்தில் அதை உங்களிடம் ஒப்படைப்பார். அப்படியும் ஆவணங்கள் கிடைக்காவிட்டால் ஆவணத்தின் நகலை சர்டிஃபைடு காப்பி சர் பதிவாளர் அலுவலகத்திலிருந்து பெற்று விளம்பரம் செய்த பத்திரிகையுடன் இணைத்து ஒரு சான்றிதழை வழக்கறிஞர் தருவார். அதை நீங்கள் பெற்று சம்பந்தப்பட்ட சொத்தினை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் பத்திரம் தொலைந்த இடத்தை வாங்கியவர் மேற்படி FIR, நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட், நாளிதழ் விளம்பரம், நோட்டரி அட்வர்டைட் போன்றவை இருந்தாலும் பத்திரம் வேறு ஏதாவது அடமானத்தில் இருக்கிறதா என்பதையும் கள விசாரணை செய்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் நோட்டரி உறுதிமொழி பத்திரம், பத்திரிகை விளம்பர நகல், போலீஸ் ஸ்டேஷன் புகார் மனு, FIR, not traceable சான்றிதழ், இப்படிப்பட்ட 6 ஆவணங்களும் கையில் இருந்தால்தான் நீங்கள் பெற்றிருக்கும் நகல் பத்திரம் தொலைந்து போன ஒரிஜினல் ஆவணங்களுக்கு பதிலாக பயன்படுத்தப்பட முடியும் என்பதை நினைவில் கொளுத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்கள் டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து சர் பதிவாளர் அலுவலகத்தில், அதாவது அந்த இடம் எந்த சர் பதிவாளர் அலுவலகத்தில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதோ அந்த சர் பதிவாளர் அலுவலகத்தில் நீங்கள் அப்பீல் செய்தீர்கள் அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபைடு காப்பி, அதாவது உங்கள் ஆவணத்தின் நகல் காப்பியை சர் பதிவாளர் அலுவலகத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்டு அதை நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனுபவிக்கலாம். ஒரு சொத்து நகல் என்பது விட சொத்தின் பத்திரம்தான் மிகவும் முக்கியம். ஆகவே சிரமத்துக்கு ஆளாகாமல் உங்கள் பத்திரத்தின் காப்பிகளை எப்பொழுதும் சேஃபாக வைத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சொத்தின் தாய்ப்பத்திரம் தொலைந்து போனால் அதை எப்படி பெறுவது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.